சரி, இதை கட்டி விடுங்க. ஏதோ ஃபோன் அடிக்குது போடுங்க.
ஆ, எடுங்க.
ஷோ, இந்த அவசரத்தில் இந்த ஃபோன் வேற. ஹலோ, போயிட்டாருங்களா? எப்போ? அரை மணி நேரம் ஆச்சுங்களா? இப்போ எங்க ஆஸ்பத்திரிங்களா? சரி சரி சரி, வந்துடுறேங்க வந்துடுறேங்க. சரி, நான் போய் பார்த்துக்கிறேங்க. ஓகேங்க.
எப்போ என்னப்பா ஆச்சு?
சார், மாமா போயிட்டாருங்களா?
ம், மாமா போயிட்டாரா?
ஆமாங்க சார்.
சரியா?
இந்த வா, நாங்கள் போயிட்டு வந்துடலாம் சார்.
போயிட்டு வந்துடுறேன். ஏ ஏ இருங்கப்பா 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 இருங்கப்பா.
பார்த்து.
இந்தாங்க இந்தாங்கப்பா, செலவுக்கு வச்சுக்கோங்க. போயிட்டு வாங்கப்பா, போயிட்டு வாங்கப்பா.
சரிங்க சார்.
சார், வண்டி சாவி.
சரி சார்.
வண்டி சாவியா?
ஆமாங்க சார்.
ஆ, இந்தாப்பா வச்சுக்கங்க. பெட்ரோல்லாம் ஃபுல்லாக இருக்குப்பா, பெட்ரோல் அடிக்க வேணாம்.
சார், கூட்டு கூட்டு போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கப்பா. பாவம், எப்போ என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
One day later.
காலைல வாங்கிட்டு போயிட்டாங்களா? ஓகே. என்ன தம்பி, போனீங்களே, போன காரியம் என்னாச்சு?
ஆ, போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆமாம்
சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டீங்களா? என்னப்பா நேற்று மாமா மாமா நீங்க ஆஸ்பத்திரி நீங்க மாமா போயிட்டாரு நீங்க?
ஆமாம், இவரோட மாமா ஹாஸ்பிட்டலில் தான் செக்யூரிட்டியாக வேலை செய்கிறாரு.
ஆமாம் சார்.
ஏண்டா மாமா சாப்பாடு கொடுக்குறதுக்கு ஏன்டா 500 அட்வான்ஸ் வேறு வாங்கிட்டு போனீங்களாடா?
சார், போய் சொல்லாதீங்க சார்.
ஆ
நாங்கள் கேட்டோமா சார் 500 ரூவா?
ம்,
நீங்கள் தான் சார் கொடுத்தீங்க.
எவன் இவர் கொடுத்தாரா?
ஏன்டா நீ அதிசயப்படுற?
ஒரு வாரமா 100 ரூபா கேட்டுட்டு இருக்கான், தர மாட்டேங்கிறாரு.
அப்போ நீங்கள் போகணும்.
பொறுங்க, போய் நான் வண்டி டயர் கிழிச்சிட்டு வரேன்.
அது உங்க பிரச்சனை.
வந்த வேலை முடிஞ்சாடா?
வண்டி டயரை நாரா கிழிக்கிறேன், பொறுங்க.
டேய் இருடா தம்பி, டேய் அவங்க ஏதோ சொல்லிட்டு போறாங்கடா.
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதான்.